Hello guys, வணக்கம் and welcome to METIER Nursing Academy, one of the leading academy in training nurses in the nursing competitive exam as well as I E L T S and NCLEX and O E T training. அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க, ஒரு சீரியஸ் ஆஃப் எக்ஸாம்ஸ் மாதிரி. இப்போ தான் எய்ம்ஸ் நார்செட் சிக்ஸ், அதுக்கப்புறமா ESI, டிஎஸ்எஸ்எஸ்பி, ஃபியூச்சரில் ஜிப்மர், திருப்பி நார்செட், இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு சீரீஸ் மாதிரி வந்துக்கிட்டே இருக்க ஒரு எக்ஸாம் சீசன் அப்படின்னே சொல்லலாம். இப்போ என்ன அப்படின்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தேவைப்படுது. என்ன கிளாரிஃபிகேஷன்? ஒவ்வொரு எக்ஸாமும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது. எப்படி எக்ஸாம் எழுதுறது, என்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறது. ஸோ எப்போ நான் சொல்கிறது தான், ஒவ்வொரு எக்ஸாமுக்கு முன்னாடியும் METIER Nursing Academy crash course and regular course இது மாதிரி ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸ்டூடெண்ட்டை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து அவங்கள ரெடி பண்ணணுன்றதுக்காக. ஸோ இந்த வாட்டியும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ESI எக்ஸாம் அண்ட் ஃபியூச்சரில் வரக்கூடிய ஜிப்மர் அண்ட் அதர் எக்ஸாம்ஸை பேஸ் பண்ணி, சரியா? ஸோ இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக தைரியமாக போயிட்டு கான்ஃபிடென்ட்டோட எக்ஸாம்ஸை அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன program Meteor International Academy launch பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம் வாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ESI, ஜிப்மர், நார்செட் இதை பேஸ் பண்ணி we ten batch வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Four months intensive nursing preparatory course, hybrid கோர்ஸாக இருக்க போகுது. அதாவது ஆன்லைன் ஆஃப்லைன் செஷன் சொல்லிட்டு ரெண்டு செஷன் இருக்க போகுது. ஸோ இப்போ வந்து கிளாஸஸ் படி பார்ப்போம்.
ஆஃப்லைன்.
கிளாஸஸ் என்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது? கிளாஸஸ் இன்னிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸோட கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஃபோர்டீன் மார்ச் இன்னைக்கு ஈவினிங் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. யார் எடுக்க போகிறாங்க? எப்பவும் போல் எக்ஸ்பர்ட் ஃபேக்கல்ட்டிஸ் தான் எடுக்க போகிறாங்க. அதுலேயும் மிஸ்டர் ராஜ்குமார் கண்ணையன், அவர் நர்சிங் ஆஃபீஸராக எய்ம்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தார். அவரோட கிளாஸஸ் பற்றி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. Is an excellence in teaching. அவர் இன்னிலிருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு. So as early as possible registration link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஜாயின் பண்ணி கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்கள். நாளையிலேருந்து ரெகுலர் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அதாவது fifteenth March two thousand twenty ஃபோர்லேருந்து regular classes வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இந்த கிளாஸஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாருங்க. மூணு டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க. ஸோ மீட்டியர் நர்சிங் அகாடமியை பொறுத்த வரைக்கும் அதோட ஸ்ட்ராட்டஜியும் பிளானிங் வந்து அங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ எந்த ஆஸ்பெக்டில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஸ்டின்ஸ் வரும், எந்த விதத்தில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸை ரெடி பண்ணோம் அப்படின்னா அவங்க வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணுவாங்க, இதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த ட்ரைனிங்கே வந்து இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி இவங்க த்ரீயாக வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க அந்த கிளாஸஸ் டியூரேஷனை. என்னென்னு பார்ப்போம். நைன்டி டேஸ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Ninety days nursing rapid review, ஓகேங்களா? இதை ஃபாலோட் பை தேர்ட்டி டேஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவ் இன்டென்சிவ் கிராஷ் கோர்ஸ், ஒரு ரேப்பிட் ரிவ்யூ வந்து உங்களுக்கு இருக்கும். ரேப்பிட் ரிவிஷன்ஸ் வந்து இந்த டைமில் வந்து இருக்கும். ஆல்ரெடி நைன்டி டேஸ் வந்து ஒரு ரெகுலர் கோர்சஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த கோர்சஸில் உங்களுக்கு important M C Q point of view, golden point, எல்லா வைட்டல் பாயிண்ட்டுமே கவர் பண்ணுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி தேர்ட்டி டேஸ் இதை நீங்கள் ஆல்ரெடி நைன்டி டேஸ் படித்ததை ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தேர்ட்டி டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மினிட் ரிவிஷன்லேருந்து ஒரு இன்டென்சிவ் ரேப்பிட் ரிவிஷன் வந்து உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டெஸ்ட் சீரிஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த தேர்ட்டி டெஸ்ட் சீரீஸில் நியர்லி த்ரீ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ணுவீங்க. அதுக்கான ரேஷனல் கரெக்ட் ஆன்சர்ஸ் எல்லாமே எக்ஸ்பர்ட்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, சரியா? ஸோ இது மூலமாக நீங்கள் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ட்ரெயின் ஆகிடுவீங்க எக்ஸாமுக்கு, சரியா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த பிளானிங் இருக்க போகுது. இந்த ப்ரிப்பரேட்டரி கோர்ஸோட பிளானிங் இருக்க போகுது. சரியா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர்ஸ் நீங்கள் வந்து இவங்களை அப்ரோச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு, நியூ டெல்லிக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஃபோன் நம்பர்ஸ் மூலமாக நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். பாண்டிச்சேரிக்கு nine six double zero five four three six four two and New Delhi nine double seven three seven four five three nine six. So இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ கிளாஸஸை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். Ninety days nursing rapid review course, இதில் என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். Complete basic nursing subject revisions, Meteor app, உங்களுக்கு வந்து ஆப் ஆக்சஸ் கொடுத்துருவாங்க. மாக் டெஸ்ட் ஆகட்டும், ரெக்கார்டட் செஷன் அண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸோட பவர் பாயிண்ட்ஸ் ஆகட்டும் ஆகட்டும் எல்லாமே வந்து நீங்கள் அதில் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸ் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கிளாஸஸோட டியூரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா daily three hours live classes இருக்கும் அண்ட் ரெக்கார்டட் செஷன் உங்களுக்கு எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ டென்டேட்டிவ் கோர்ஸ் டியூரேஷன் எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும் இந்த கோர்ஸ் இருக்கும்னு பா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபிஃப்டீன்த் மார்ச்லேருந்து twelfth June two thousand twenty four வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்து உங்கள் கையில் இருக்க போகுது. சரியா? ஸோ இது வந்து நான் சொன்னது நைன்டி டேஸ்க்கு மட்டும்தான். அடுத்து இது followed by the thirty days crash course இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கிராஷ் கோர்ஸ் அதாவது ஒரு ரெகுலர் கோர்ஸ் முடிஞ்சு கிராஷ் கோர்ஸ்ன்றது கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். அப்போ தான் அது ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிராஷ் கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோர் கண்டென்ட்டும் வந்து ப்ராப்பராக ரிவிஷன் இவங்க கொடுக்குறாங்க. லாஸ்ட் மினிட் ரிவிஷன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் மினிட் ரிவிஷன் அப்படின்றது அதையும் வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து எத்தனை நாள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் ஜூன்லேருந்து சிக்ஸ்த் ஜூலை வரைக்கும் இந்த கிளாஸஸ் வந்து இருக்க போகுது. Every day five hours live and recorded session இருக்க போகுது. இதில் பார்த்தீங்கன்னா app access fifteen July two thousand twenty four வரைக்கும் உங்கள் கையில் இருக்கும். சரியா? ஸோ அடுத்து என்னென்ன சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ ஓவராலாக எல்லா டாபிக்ஸுமே நர்சிங் ஃபவுண்டேஷன் ஆகட்டும், மெடிக்கல் சர்ஜிக்கல் நர்சிங் ஆகட்டும், இல்லை nurse in common nursing and non nursing subject எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வரி பண்ண வேண்டிய அவசியமே வந்து இருக்காது. சரியா? மார்க் டெஸ்ட்டை பற்றி இங்கே சொல்லி ஆகணுங்க. ஒவ்வொரு எக்ஸாமும் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் எய்ம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நார்செட்டுக்கு ஒரு தனி பேட்டர்ன் வச்சிருக்காங்க. ESI எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் பேப்பர் பென் யூஸ் பண்ணி யூஸ் எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ESI எக்ஸாமினேஷனுக்காக. ஸோ இதுக்காக பேப்பர் பென் யூஸ் பண்ணி எந்த மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் எக்ஸாம் எழுதுவீங்களோ அதே பேட்டர்னில் தான் வந்து உங்களுக்கு மார்க் டெஸ்ட் இருக்க போகுது. அதனால உங்களுக்கு ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், எந்த பேட்டர்னில் எக்ஸாம் இருக்கும், அதை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாலேஜ் உங்களுக்கு கிடச்சிரும். So thirty grand mock test வந்து இவங்க கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒவ்வொரு மார்க் டெஸ்ட்லையும் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. டோட்டலாக த்ரீ தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் சால்வ் பண்ண போறீங்க. சால்வ் பண்ண அப்புறமா நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு வந்து அந்த சால்வ் பண்ண கொஸ்டின் பேப்பரோட answers with discussion and rationale உங்களுக்கு ரீச் ஆகிடும். சரியா? ஸோ இதனால் உங்களுக்கு ஓவரால் டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் உங்கள் நாலேஜில். ஸோ ஃப்ரீ டெமோ கிளாஸஸ் பற்றி நான் சொல்லி ஆகணும். ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், இன்றைக்கி தான் அந்த ஃப்ரீ டெமோ கிளாஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதோட டைமிங்ஸ் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Four thirty P M to seven thirty P M. Please register yourself as early as possible. யார் வந்து சீக்கிரம் வராங்களோ அவங்க தான் வந்து இந்த லைவ் கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். சரியா? அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோர்ஸ் ஃபீச்சர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். Most updated content, expert faculties. So இந்த மாதிரியான எல்லா சைலண்ட் ஃபீச்சர்ஸும், high probable topics, high quality study materials. So இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த கோர்ஸ் ஃபீச்சர்ஸில் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சரியா? ஆஃப்லைன் கிளாஸ் ரூம் எடுத்துக்கிட்டீங்கன்னா full A C smart class, dedicated study room facilities, offline with recorded access and in person mentorship, ஓகேங்களா, for doubt clearing session. So எல்லாமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ கோர்ஸ் மோடை பற்றி நான் ஆல்ரெடி பேசிட்டேன். கோர்ஸ் டைமிங்ஸ் வந்து ninety days nursing rapid review V ten batch, இதோட timings Monday to Friday four thirty P M to seven thirty P M and thirty days E S I crash course எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா daily five hours live classes இருக்க போகுது. சரியா? அதோட டைமிங்ஸை சீக்கிரமாக அப்டேட் பண்ணிடுவோம். ஓகே, ஸோ ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ் ஆஃப்லைனில் மைக்ரேட் ஆகணும்னு நினைக்கிறதும், ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட் ஆன்லைனில் மைக்ரேட் ஆகணும், ஸ்விட்ச் ஆகணும்னு நினைக்கிறதும், ஸோ இது வந்து பாசிபிள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கோர்ஸ் ஃபீஸை பற்றி பார்த்துருவோம். நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா ஒன் டைம் சிங்கிள் பேமெண்ட்டாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்கன்னா twelve thousand five hundred pay பண்ணால் போதும். ஆனால் நீங்கள் த்ரீ இன்ஸ்டால்மெண்ட்டாக பே பண்ணுறீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து first instalment four thousand seven hundred twenty, second and third அதே மாதிரி four thousand seven hundred twenty rupees நீங்கள் வந்து பே பண்ணணும். என்னென்ன டேட் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Just go through it. And old ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ரிப்பீட்டட் நீங்கள் கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க ஆன்லைன் ஆஃப்லைன் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ உங்களுக்கு டோட்டல் ஃபீஸ் ஒன் டைமில் நீங்கள் பே பண்ணுறீங்க அப்படின்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதும். அதே நீங்கள் த்ரீ டைமில் இன்ஸ்டால்மெண்ட்டில் பே பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டியோட த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டின்னு சொல்லிட்டு த்ரீ டைமாக நீங்கள் பே பண்ணுவீங்க. அதுக்கான டேட்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பார்த்து. ஸோ அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, லாஸ்ட் இஎஸ்ஐல ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ராகுல். அவர் மீட்டியர் நர்சிங் அகாடமியில் ஜாயின் பண்ணி ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக வந்து வந்திருக்காரு யூபியில இருந்து. ஸோ இதே மாதிரி நீங்களும் ரேங்க் எடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம as early as possible without wasting the time கிளாஸை ஜாயின் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க பாண்டிச்சேரியோட அட்ரஸ் அண்ட் நியூ டெல்லி இந்த மெயின் ஆஃபீஸோட அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. So just go through it. இதுதான் வந்து நியூ டெல்லியோட address, followed by that Pondicherry பிரான்ச்சஸோட address வந்து கொடுத்துருக்காங்க. So you can easily contact them. இது மட்டும் இல்லாமல் கான்டாக்ட் ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டிருக்க கொடுத்துருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது இதுதான். கிளியராக வீடியோவில் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கான்டாக்ட் ஹெல்ப்லைன் நம்பர் டெல்லி ஆஃபீஸாக இருந்துச்சுன்னா nine double seven three seven four five three nine six. இதே நீங்கள் பாண்டிச்சேரியில் கான்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா eight nine three nine eight nine zero six four two. Hostel booking, hostel facilities arrange பண்ணி கொடுக்குறோம். ஹாஸ்டல் புக்கிங்க்கு nine six double seven seven eight seven seven six zero கூடவே அடிஷ்னலாக ஒரு நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஹாஸ்டல் தூரத்துலேருந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் ஆஸ் இயர்லி அஸ் பாசிபிள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணாதான் உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா லிமிடெட் சீட்ஸ் தான் வந்து இருக்குது. சரியா? ஸோ இதுதாங்க. So as early as possible நீங்கள் ஒன் ஆஃப் the அச்சீவராக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக கோர்ஸ் ஜாயின் பண்ணி வித்தவுட் வேஸ்டிங் the time உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். So thank you very much for வாட்சிங் this video guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள். Thank you very much and all the best for your upcoming examinations.